என் பசங்க என்ன பண்ணுகிறாங்க?
கலெக்டருடைய காருக்கு முன்னாடி கணவனை இழந்து வாழக்கூடிய பெண் ஒருத்தங்க தன்னுடைய மகனுக்கு கல்வி தொகைக்காக கூட நான் மனுவை கொடுத்தேன், ஆனா அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு இந்த பெண்மணி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதையடுத்து கலெக்டருடைய காருக்கு முன்னாடியே போயிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதா கூறப்படுது. என்ன ஆயிருக்குன்றதை கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
எல்லாரும் பாருங்க, இது மட்டும் இருந்தா போதும், ஆயாம வேலை போட்டு தரேன்னு சொன்னாங்க. கடைசியில இது கொண்டு கொடுக்குற 50,000 கூட 1 லட்சம் கூட பணம் கேட்கறாங்க. எங்கேயும் சார் போவேன் நான்? சோத்துக்கே இல்லாம இருக்கிறேன் நான், எங்க போட்டு?
கரூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்துல மக்கள் குறை தீர்க்கக்கூடிய முகாம் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் தலைமையில நடந்திருக்கு. கரூர் மாவட்ட புன்னாச்சத்திரம் பகுதியை சார்ந்த உமா அப்படின்னு அழைக்கப்படுற உமா மகேஸ்வரி தன்னுடைய கணவனை இழந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. உமா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுக்கலான்னு வந்திருக்காங்க. அப்போ மாவட்ட ஆட்சியருடைய மனு அளிக்க வந்த அந்த பெண்மணி, கணவரை இழந்து நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் அரசு சார்ந்து எனக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கல, பல வாட்டி மனு கொடுக்கவும் வந்திருக்கேன், ஆனா எந்த ஒரு வாட்டியும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்கன்னு பாதிக்கப்பட்ட பெண்மணி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இது எல்லாமே வச்சிருக்கிறேங்க சார், விதவை சர்டிஃபிகேட்டு எல்லாமே வச்சிருக்கிறதா, என் பசங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சிருக்கிறேன் பாருங்கதா. இது எங்க வீட்டுக்காரர் செத்தது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில செத்தது. இது பாருங்க, வாரிசு சர்டிஃபிகேட்டு, விதவை சர்டிஃபிகேட்டு, வருமானம் எல்லாமே வச்சிருக்கிறேங்க சார். நான் வாங்கி வச்சிருந்து என்ன பண்றது? இந்த பேப்பர்லாம் கொண்டு எரிச்சிட வேண்டியதான்.
மேலும் மகனுக்கான கல்வி உதவித்தொகையை வழங்க சொல்லி பல வாட்டி அவங்க மனு கொடுத்திருக்காங்களாம். ஆனா அந்த மனு மீது கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலன்னு இந்த பெண்மணி தற்போது மனுவில் தெரிவிச்சதா கூறப்படுது. இதனால அந்த இடமே பரபரப்பா காணப்பட்டிருக்கு. அதிகாரிகள் யாருமே உதவி பண்ண மாட்டாங்க ஐயா அப்படின்னு இந்த பெண்மணி கண்ணீர் மல்க கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த பெண்ணுடைய கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, கலப்பு திருமண சான்றிதழும் மகனுடைய கல்வி உதவித்தொகை வழங்கணும்னு சொல்லி அவங்க கோரிக்கை மனுவில் தெரிவிச்சதா கூறப்படுது. இதை பரிசீலனை செய்யப்படணும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதனிடையே அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் அந்த பெண்மணியை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்காங்களாம். மாவட்ட ஆட்சியர் காருக்கு முன்னாடி அமர்ந்து பெண்மணி ஒருத்தங்க சடனா தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால இந்த சம்பவம் அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பை உருவாக்கியிருக்கு. இந்த தகவலை பத்தி உங்களோட கருத்துக்களை தினேஷ் ஆகிய கூட கமெண்ட்ல தெரிவிங்க.